திண்டுக்கல் பழனி சாலையில் செல்லாண்டியம்மன் கோவில் தெரு உள்ளது. இங்கு அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி திருவிழா ஏழு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த வருட திருவிழா கடந்த ஜனவரி இருபதில் சாமி சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருவிழா துவங்கியது. பிப்ரவரி மூணாம் தேதி நள்ளிரவு அம்மன் கரகம் ஜோடிக்கப்பட்டு இரவு முழுவதும் வான வேடிக்கை கரகாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து புதன்கிழமை அதிகாலை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் வீதியுலா நடைபெற்றது. இதையடுத்து வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பூத்தேரில் அம்மன் எழுந்தருளி நகர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனுக்கு பால்குடம், தீச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். தினம்தோறும் மண்டகப்படிதாரர்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திருவிழாவின் இறுதி நாளான திங்கட்கிழமை இரவு செல்லாண்டியம்மன் கோவில் தெரு சக்திவேல் குடும்பத்தார் சார்பாக தெப்ப திருவிழா நடைபெற்றது. இதில் செல்லாண்டியம்மன் காம காமாட்சியம்மன் அலங்காரத்தில் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி.
செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும். செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும். தையல் நாயகியான தாயே, தையல் நாயகியான தாயே, கொங்கின் நொய்யல் நாயகியை வந்தருள்வாயே.
செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும்.
நறும்புனல் காவேரி கூடும் நொய்யல் நதிக்கரை கோவிலில் உதித்த தமிழ் தாயே, அருஞான புன்னகை பூக்கும் அஞ்ஞானம் நீக்கியே மெய்ஞானம் சேர்க்கும். அம்மா என்றழைத்தாலே போதும், அம்மா என்றழைத்தாலே போதும், வாழ்வில் அல்லலிடர் எல்லாமே நில்லாமல் ஓடும். சிம்ம வாகனமேறி வருவாய், சகல செல்வங்கள் பதினாறு மள்ளியே தருவாய்.
செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும்.
தையல் நாயகியான தாயே, தையல் நாயகியான தாயே, கொங்கின் நொய்யல் நாயகியை வந்தருள்வாயே. செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும்.
செல்லாண்டி அம்மன் திரிசூலம் நம்மை பல்லாண்டு காலங்கள் நல்லபடி காக்கும்.
நவகோளின் தோஷங்கள் நீக்கும் எங்கள் நவராத்திரி நாயகி கடம்பவன துர்கா. நவநீதம் திருடி விளையாடும் கண்ணன் நற்சிந்தை மகிழ் பூக்கும் அற்புத தங்கை. சங்கரி சவுந்தரியும் நீயே, சங்கரி சவுந்தரியும் நீயே, ஜீவ சாட்சியாய் உலகெல்லாம் ஆட்சி புரிதாயே. மங்கையர் குலத்து மணி விளக்கே, சர்வமங்கலம் பொங்கிடும் வாழ்வருள்வாயே.
செல்லாண்டி அம்மன் திரிசூலம்.